Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் அவலை வச்சு ஒரு டேஸ்டியான அவல் புட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. அவல் புட்டு செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அவலை சேர்த்துக்கலாம். கூடவே மூணு ஏலக்காவை சேர்த்து ஒரு பிஞ்சளவு சால்ட்டை சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து புட்டு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்தோடனே அதிகம் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ இது மிக்ஸ் தான் இருக்கும் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பல்ஸு விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு இட்லி தட்டை வச்சு அதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி விரித்து நம்ம ரெடி பண்ண அவலை சேர்த்துக்கலாம். எல்லா அவலும் சேர்த்ததும் நாலா பக்கம் துணியை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் தண்ணியை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. நம்ம ரெடி பண்ண இட்லி தட்டை வச்சு மூடியை போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம புட்டு நல்லா வெந்து வந்துடுச்சு. எடுத்து காமிக்கிறேன். இப்போ எடுத்து திரிச்சா திரிப்படணுங்க. இது சரியான அளவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண புட்டில் நாலு டீஸ்பூன் துருவன வெல்லத்தை சேர்த்து கூடவே கால் கப் துருவன தேங்காவை சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி வெல்லத்தை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான அவல் புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. ஒரு கப் அவலை வச்சு இந்த மாதிரி புட்டா செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்லேயும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.